விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேசிய ஜன வெற்றியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இன்று மாலை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடைய பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டியிலே நடைபெறவிருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். இடைத்தேர்தலிலே வாக்காளர்களுக்கு மனமாற்றம் தேவை என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றிக்கு அடித்தளமான தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். மேலும் மக்கள் விரோத திமுகவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். அதற்கு ஏதுவாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் பாமகவினுடைய வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலே திமுகவினுடைய அதிகார துஷ்பிரயோகம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய கண்டிப்பும் நடவடிக்கையும் அவசியம் தேவை. தேர்தல் ஆணையம் கண்டும் காணாமல் இருப்பதாகவே தெரிகிறது. அமைச்சருடைய இலாக்காக்கள் பணிகள் தமிழகத்திலே தற்காலிகமாக இடைத்தேர்தலுக்காக விக்கிரவாண்டிக்கு மாற்றப்பட்டதாகவே எங்களுக்கு தெரிகிறது. எந்த ஒரு அமைச்சரும் சட்டமன்றத்திலே, குறிப்பாக கோட்டையிலே அவர்கள் சார்ந்த பணியை செய்வதாக தெரியவில்லை. மாறாக பணபலம், ஆட்பலம், அதிகார பலத்திற்கு இடம் கொடுக்கும் வகையிலே பிரச்சாரங்கள் இங்கே நடைபெறுவது ஜனநாயகமா பணநாயகமா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது.
சட்டம் ஒழுங்கு நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்றே கூற வேண்டும். தொடர்ந்து கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு ஒரு புறம், இதற்கெல்லாம் அடித்தளம் டாஸ்மாக் கடைகள் எந்த கோட்பாடு இல்லாமல் திறப்பது, மூடுவது, திருட்டுத்தனமாக டாஸ்மாக் இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்கப்படுவது ஒன்று. இரண்டு, கடந்த இரண்டு வருடங்களாக தொடர்ந்து போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய அரசாக, தடுக்க முடியாத அரசாக, அதை முறையே கையாலாகாத அரசாக இந்த அரசு செயல்படுவதுதான் உண்மை நிலை. போதைப் பொருள் நடமாட்டம் என்பது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தமிழகத்திலே பரவிக்கொண்டிருப்பதுதான் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக வருங்கால சந்ததியினருக்கு, மாணவ மாணவிகளுக்கு இது பொருத்தமல்ல என்பதை அரசு உணர வேண்டும். மேல் பொருளை தாண்டி கள்ளச்சாராயம் என்ற பெயரிலே விஷச்சாராயம் மக்களை மிகப்பெரிய அளவிலே தமிழகத்திலே இது பாதித்திருக்கிறது. மக்கள் மனநிலையை பாதித்திருக்கிறது. குறிப்பாக viluppuram மாவட்டத்திலே இதனுடைய தாக்கம் மிகுந்த வேதனையையும் சோதனையையும் சாதாரண மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக எஸ்சி பகுதியைச் சேர்ந்த மக்கள் இதிலே மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டது. டெல்லியிலே நானும் என்டிஏவை சேர்ந்த மூத்த தலைவர்களும் எஸ்சி கமிஷனிடம் நேரடியாக சென்று முறையிட்டதை இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். க தகுதியற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது என்ற உணர்வு மக்களுக்கு ஏற்படுகிறது. ஏன் போதைப் பொருள், ஏன் சாராயம், இது எப்படி வந்தது, இதனுடைய பின்னணி யார், இதற்கு யார் காரணம் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லியும் கூட அவர்கள் சிபிஐ கொண்டு வந்து இதை நிரூபிக்க தயாராக இல்லை. முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைப்பது போல மூடி மறைக்கவே நினைப்பது மேலும் சந்தேகங்களை வலுப்படுத்துகிறது.
மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். இறந்த அந்த பகுதிகளிலே இன்னும் பதட்டம் தணியவில்லை. பல இறந்த குடும்பங்களுக்கு காரியம் கூட இன்னும் முடியாத நாட்கள். அப்படி இருந்தும் கூட தமிழக முதல்வர் இங்கே வந்து அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி பதட்டத்தை தணிக்க விரும்பவில்லை. மாறாக பத்துக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் இங்கே இடைத்தேர்தலிலே மக்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலை. வாக்களித்த மக்களுக்கு நன்மை பயக்காத அரசு இந்த அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். புதிய நாடாளுமன்றம், திமுக காங்கிரஸ் கூட்டணியினுடைய தமிழகத்துடைய உறுப்பினர்கள் ஆக்கப்பூர்வமாக நாடாளுமன்றத்திலே செயல்பட போவதில்லை என்பதை முதல் நாடாளுமன்றத்திலேயே நிரூபித்திருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய இடம், வாதாடக்கூடிய இடம், அதற்கு தீர்வு காணக்கூடிய இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றத்தை முடக்குவதுதான் உங்களுக்கு மக்கள் வாக்கா என்ற கேள்விக்குறி தமிழக மக்களிடம் முதல் பாராளுமன்றத்திலே எழுந்துள்ளது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், நீட் தேர்வை ரத்து செய்யணுன்ட்டு நாடு முழுவதும் போய் எல்லா மாநில முதல்வர் குரல் கொடுக்குறாங்க. தமிழக அரசு த- அனைத்து கட்சியும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. தமாக நிலைப்பாடு என்னங்க சார்?
பொதுவாக நீட் தேர்வு தமிழகத்தினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்களை பார்த்தால் ஏழை எளிய நடுத்தர மாணவர்கள் அதிக அளவிலே அதில் வெல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு சாட்சி உங்களுடைய பத்திரிகை, தொலைக்காட்சி, அவருடைய மார்க் ஷீட். இந்த நிலையை அகில இந்திய அளவில் எப்படி உயர்த்த வேண்டும், எப்படி மாற்ற வேண்டும், இன்னும் ஏழை எளிய மாணவர்கள் இதில் எப்படி ஈடுபாடோடு இன்னும் அதிக அளவிலே வெல்லக்கூடிய நிலையை எப்படி எடுக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்துடைய மாணவர்கள் கிராமப்புற மாணவர்களாக இருந்தாலும் சரி, நகரப்புற மாணவர்களாக இருந்தாலும் சரி, வசதியானவர்கள் வசதி இல்லை என்றாலும் கூட இதை கஷ்டப்பட்டு படித்து பிற மாநிலங்களுடைய மாணவர்களுக்கு சவாலாக இருக்கின்ற நிலையை நாம் பத்திரிகையில் உண்மையாகவே பார்க்கிறோம். இந்த நிலையை எப்படி உயர்த்த வேண்டும், மாற்ற வேண்டும் என்பது மத்திய அரசு மாநில அரசுகளுடைய நியாயமான கலந்துரையாடல் இருக்க வேண்டும், ஆலோசனையாக இருக்க வேண்டும். நீட் தேர்வில் தவறு நடந்திருக்கின்றது என்றால் அதை யாரும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அகில இந்திய அளவில் அதுக்கு சிபிஐ என்கொயரி போட்டாச்சு, ஏழு பேர் கொண்ட குழு போட்டு இனிமேல் நடக்காத வண்ணம் இருக்க வேண்டும். அதற்கு பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், கல்வியாளர்களுடைய ஆலோசனை என்ன என்று கேட்கப்படுகிறது. ஒரு குழுவை போட்டு அந்த குழுவின் அடிப்படையிலே வருங்காலங்களிலே இது போன்ற முக்கிய தேர்தல்களிலே தவறு நடக்காமல் இருக்க என்ன நிலை என்ற கோட்பாடு தேவை என்று அமைச்சர் கேட்டிருக்கிறார். முக்கியமான தேர்தல்களை நிறுத்தி வைத்திருக்கிறார், தள்ளி போட்டிருக்கிறார். தவறு நடந்திருக்கிறது என்பதை வெளிப்படைத்தன்மையோடு உணர்ந்து பேசி இனிமேல் நடக்கக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறார். மேலும் இதில் சட்டம் கொண்டு வர வேண்டும். சட்டத்தின் அடிப்படையில் உயர் அபராதம் ஒரு கோடி வரைக்கும் கூட சில நேரங்கள் போதுங்கிறாங்க, முடிவு பண்ணதெல்லாம் இருக்க வேண்டும். மிக கண்டிப்போடு மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
நீட்
இந்தியாவுடைய கல்வி அமைப்பு, அதனுடைய கட்டமைப்பு மிகச்சரியாக இருக்கிறது. அதில் மாற்று கருத்து
இல்ல சார், அதாவது நீட் தேர்வுல வந்து படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களை கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியலங்கிற ஒரு பெரிய இது இருக்கு. அதாவது வசதியான மாணவர் தான் கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியும். அப்படி படிச்சாதான் நீட் தேர்வு பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது
நாங்களும் இல்லை இல்லை நாங்களும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் அதைத்தான் வலியுறுத்துறோம். அரசு, குறிப்பாக திமுக அரசு தங்களுடைய தேர்தல் அட்டவணையிலே நீட் தேர்வு கூடாது, அதை நாங்கள் நிறுத்தி காண்பிப்போம் என்று கண்மூடித்தனமாக சொன்னதனுடைய விளைவு இங்கே அரசின் சார்பிலே நடக்கின்ற கோச்சிங் சென்டர் தரமாக இல்லாமல் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. மற்ற மாநிலங்களிலே எப்படி அரசுகள் அதனை முறைப்படுத்துகிறார்களோ அதுபோல இதுவும் முறைப்படுத்தணும். அதை தாண்டி நீட் தேர்விலே சரி தவறுகள் இருப்பதை சரி செய்ய வேண்டியது அரசுகளுடைய கடமை, கல்வித்துறையினுடைய கடமை. அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. கல்வித்துறை தலைவர்கள் இதில் ஈடுபாடோடு ஆலோசனை நடத்தி உண்மை நிலைக்கேற்றவாறு மாணவர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய கல்வி நிலை, நீட்டினுடைய நிலை திமுக மாணவர்களையும் அதே போல பெற்றோர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கிறது அரசியல் லாபத்திற்காக.
நீட்
கட்சிக்கும் இதிலே நான் தான் சொல்றேன் சார், ஒவ்வொரு கட்சிக்கும் இதில் சரி தவறு இருக்கிறதுலே தமாகவுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ அவர் அரசியல் அதை
இதை முறைப்படுத்த வேண்டியது அரசினுடைய கடமை. தலைவர்கள் வந்து நீட் தேர்வை பற்றி சிலர் உண்மையாகவே தவறுகளை கூறும்போது அதில் உள்ள உண்மை நிலையை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு ஆலோசனை நடத்த வேண்டியது கல்வித்துறையினுடைய கடமை. கண்மூடித்தனமாக தேர்தலிலே வாக்குக்காக வாக்குறுதியை கொடுத்து மேலும் மேலும் கிளாஸ் ரூமுக்கு போய் மாணவர்களை வெளியில் எழுப்பிட்டு வந்து கையெழுத்து வாங்கி தொந்தரவு கொடுத்து கம்பல் பண்ணி இதை நிறுத்த வைக்கணும்னு அரசியலுக்காக செய்கிறது தப்பு.
தா.
அதாவது.
ஓகே.
வாரி கணக்கெடுப்புல தமாகவோட நிலைப்பாடு என்ன சார்? நடத்தணுமா வேணாம்?
பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளெல்லாம் இதற்கு எல்லோருடையும் கலந்து பேசி ஒத்த கருத்து ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை.
தவாகா தலைவர் பார்த்தீங்கன்னா நேற்று விருது வழங்கும் நிகழ்ச்சி, மா மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாமக தலைவர் தமிழக
தவாகா தலைவர் ஆ விஜய் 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 தவெக தவெக.
நீங்க நீங்க மத்திய அரசுன்னு சொன்னாலும் சரி, அரசியல் காரணங்களுக்காகவோ இல்லை அவர்கள் சரி என்று நினைத்து புதிய வார்த்தையை ஒன்றியம் என்று கூறினாலும் சரி, மத்திய அரசு தன்னுடைய ஆக்கப்பூர்வமான பணியை மக்களுக்காக ஐந்து ஆண்டுகள் செலுத்த இருக்கிறது. நல்லரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மத்திய அரசு மத்திய அரசு இந்தியாவை வல்லரசாக மாற்றப் போகிறது.
சார், நீட் தேர்வு.
மாறி இருக்கிறார். அதுதான் உண்மை நிலை. அவர் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த அரசுடைய முதல்வர்கள் என்ன சொல்றாங்க? திமுகவின் அழுத்தத்தின் காரணமாக காங்கிரஸ் கட்சி பேசுகிறது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இராணுவத்தை பற்றி அரசியலுக்காக விளம்பரத்திற்காக தவறாக பேசுவதை அரசியல் கட்சிகள் நிறுத்தி கொள்ள வேண்டும். தேசபக்தி உடையவர்கள் தவறான தகவல்களை இராணுவத்தை பற்றி கொடுக்க மாட்டார்கள். இராணுவத்தினுடைய அருமை பெருமைகளை அறிந்து தெரிந்து புரிந்து நாம் அதை காப்பாற்ற வேண்டியது, அவருடைய கௌரவத்தை கடைபிடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இன்றைக்கு இந்தியா பொருளாதார ரீதியாக உயர்ந்த நாடு மட்டுமல்ல, உலக அளவிலே பாதுகாப்பான நாடாக இருக்கின்றது என்றால் அதற்கு இராணுவம் தான் காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தரம் இன்றைக்கு உலக அளவிலே கல்வித்தரம் மிக உயர்வாக இருக்கிறது. அதை குறைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்காக அரசியலுக்காக கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதற்காக சுப்ரீம் கோர்ட்டிலேயே அவர்களால் இதில் நிற்க முடியவில்லை என்று தெரிந்து இப்பொழுது மக்களை குழப்புவது மட்டுமல்லாமல், மாணவர்களை குழப்புவது மட்டுமல்லாமல், பெற்றோர்களை குழப்புவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்திய கல்வி தரத்தினுடைய மதிப்பை குறைக்க நினைக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.